ಕಣ್ಣಲಿ ಕೇಳುವ, ಕಾಂಬುದನು ಅರಿವ, ಆಘ್ರಾಣಿಸುವ ಆಸ್ವಾದಿಸುವ ರಸನದಿ ಕೇಳುವ, ಕರ್ಮಲೋಪಕ ಲೋಕವಿಲಕ್ಷಣ ಪುರಂದರ ವಿಠಲ.
குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாஜாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது 220வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோல மேன்மேலும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். முன்னையே சொன்ன மாதிரி தான் இது பக்ஷ மாதம் போடிட்டு இருக்கு. அதனால் இந்த இதில் வந்து நம்ம அந்த வைராகிய பாடல்கள், அந்த ஹரியை சரணடையும் பாடல்கள், இது போல பாடல்களை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற விதத்தில் தான் இந்த தடவை என்ன பாட்டு எடுத்திருக்கோம்னா, மறைய பேட மனவே நீ ஹரிய ஸ்மரணையா அப்படிங்கிற ஒரு புரந்தரதாசர் பாடல். அதாவது உனக்கு வந்து ஹரியோட நாமம் இருக்கிறது, ஹரிநாமம் இருக்கிறது இல்லையா, அதுதான் உன்னை காப்பாற்றும். இந்த உலகத்தில் வேறு எதுவுமே உன்னை காப்பாற்றாது. அந்த ஹரிநாமம் மட்டுமே உனக்கு முக்தியை அளிக்கும். இந்த ஹரிநாமத்தை நீ நம்பினால் போதும், உனக்கு முக்தி நிச்சயம், நீ வேற எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எந்தெந்த காலங்களிலே அந்த ஹரிநாமம் நம்மை காப்பாற்றும், அந்த ஹரிநாமத்துடைய மகிமை என்ன அப்படிங்கிறது இந்த பாடலிலே அவர் மிக அழகாக விளக்குகிறார். அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன வேண்டுகோள். நார்மலாக இப்போ எப்போவுமே இந்த சேனலில் நாங்கள் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதெல்லாம் கேட்கறது கிடையாது. இது வந்து ஒரு கமர்ஷியல் சேனல் மாதிரி நான் ரன் பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் இது வந்து தாச சாகித்ய பிரச்சாரம் தான் இது. அதனால் ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் இந்த வீடியோவை தயவு செய்து சரியான யாருக்கெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதோ அவர்களுக்கு பகிருங்கள், ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஏன்னா கொஞ்சம் வியூஸ் ஜாஸ்தியாக வந்ததுன்னு வச்சுங்க, நிறைய பேரை சென்றடைந்தால் தாசர் பதங்கள் நிறைய பேரை சென்றடையும் அப்படிங்கிற வேண்டுகோள் தான். அதனால் தயவு செய்து உங்கள் இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் பகிருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போ இந்த பாட்டை வந்து யார் பாடியிருக்காங்கனாக்கா, மஸ்கட்லேருந்து திருமதி அர்ச்சனா பாடியிருக்கிறார். இவரை பற்றி நான் முன்பே நிறைய முறை கூறியிருக்கிறேன். இவர் வந்து வெகு காலமாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக நமக்கு இந்த யூடியூப் சேனலை பாடி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹரிதாச பாடல்களிலே வந்து மிகவும் ஈடுபாடு கொண்டவர். இவருடைய தந்தையார் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றவராக இருந்தார். அந்த பஜனைகள்லாம் நிறைய அவருக்கு வந்து இந்த தாச சாகித்யங்களிலே ஞானம் இருந்தது. ஸோ அவரிடமிருந்து இவர் இந்த இதுகளை கற்றுக்கொண்டு அவரிடமிருந்து இவருக்கும் இந்த ஒரு என்ன சொல்றது இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ரொம்ப ஹரிதாச சாகித்யங்கள் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உடையவர், நன்றாக பாடக்கூடியவர். அவரே வந்து வலிய முன் வந்து நான் இந்த பாடலை பாடித்தரட்டுமா என்று கேட்டு பாடக்கூடியவர். ஸோ அவர் தான் இந்த முறை இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಮರೆಯಬೇಡ ಮನವೇ ನೀನು ಹರಿಯ ಸ್ಮರಣೆಯ. ಮರೆಯಬೇಡ ಮನವೇ ನೀನು ಹರಿಯ ಸ್ಮರಣೆಯ. ಯಾಗಯಜ್ಞ ಮಾಡಲೇಕೆ ಯೋಗಿಯತಿಯು ಆಗಲೇಕೆ? ಯಾಗಯಜ್ಞ ಮಾಡಲೇಕೆ ಯೋಗಿಯತಿಯು ಆಗಲೇಕೆ? ನಾಗಶಯನ ನಾರದ ನೂತನ ಕೂಗಿ ಭಜನೆ ಮಾಡೋ. ನಾಗಶಯನ ನಾರದ ನೂತನ ಕೂಗಿ ಭಜನೆ ಮಾಡೋ. ಮರೆಯಬೇಡ ಮನವೇ ನೀನು ಹರಿಯ ಸ್ಮರಣೆಯ. ಸತಿಯು ಸುತರು ಹಿತರು ಎಂದು ಮತಿಯುಗೇಟು ಕೆಡಲು ಬೇಡ. ಸತಿಯು ಸುತರು ಹಿತರು ಎಂದು ಮತಿಯುಗೇಟು ಕೆಡಲು ಬೇಡ. ಗತಿಯು ತಪ್ಪಿ ಹೋಗುವಾಗ ಸತಿಯು ಸುತರು ಬರುವರೇ. ಗತಿಯು ತಪ್ಪಿ ಹೋಗುವಾಗ ಸತಿಯು ಸುತರು ಬರುವರೇ. ಮರೆಯಬೇಡ ಮನವೇ ನೀನು ಹರಿಯ ಸ್ಮರಣೆಯ. ಹರಿಯ ಸ್ಮರಣೆ ಮಾತ್ರದಿಂದ ಘೋರ ದುರಿತವೆಲ್ಲ ನಾಶ. ಹರಿಯ ಸ್ಮರಣೆ ಮಾತ್ರದಿಂದ ಘೋರ ದುರಿತವೆಲ್ಲ ನಾಶ. ಪರಮಪುರುಷ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲ ನಾಮ ಭಜನೆ ಮಾಡೋ. ಪರಮಪುರುಷ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲ ನಾಮ ಭಜನೆ ಮಾಡೋ. ಮರೆಯಬೇಡ ಮನವೇ ನೀನು ಹರಿಯ ಸ್ಮರಣೆಯ, ಹರಿಯ ಸ್ಮರಣೆಯ.
திருமதி அர்ச்சனா அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடி கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலுடைய பல்லவிக்கு போவோம். மறைய பேட மனவே நீனு ஹரிய ஸ்மரணியா. என்ன சொல்றாரு பாருங்க. இதுல இந்த பாடல்ல ஒரு சின்ன இது அதையும் சொல்லிடுறேன் நான். அதாவது இந்த பாடலுடைய வரிகள் வந்து ஒவ்வொரு புக்லையும் கொஞ்சம் மாறி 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 இருக்கு. ஒரு சில புக்கில் வந்து இதுக்கு அனுபல்லவி இருக்கு, சில புக்கில் அனுபல்லவி இல்லை. நிறைய பேர் பாடி இருக்கிறதுல அனுபல்லவி இல்லை. அதே மாதிரி நிறைய புத்தகங்களிலும் நிறைய பாடல்கள் பாடினோம் 3 ஸ்டான்ஸாக தான் பாடியிருக்காங்க. எனக்கு ஒரு புத்தகத்திலே வந்து ஒரு 4-5 ஸ்டான்ஸாக கிடைச்சது. நம்முடைய அர்ச்சனா அவர்கள் என்ன பாடியிருக்காங்கன்னா 3 ஸ்டான்ஸாக தான் பாடியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த புக்கில் அதுதான் கிடைச்சது, அவங்களுக்கு பாடமும் அதுதான். ஸோ அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. நார்மலாக கர்நாடக சங்கீதம் பாடுபவர்கள் 3 ஸ்டான்ஸாக தான் பாடுவாங்க, அது மாதிரி பாடியிருக்கிறார்கள். ஸோ அதனால் அந்த ஸ்டான்ஸாகவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நான் பார்த்த புக்கில் கிடைச்ச ஸ்டான்ஸாகவும் நான் இந்த இதில் அர்த்தம் சொல்கிறேன். ஸோ இந்த பாட்டில் வந்து இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பல்லவி மட்டும்தான் இருக்குது. மறைய வேட மனவே நீனும் ஹரிஸ்மரணையா. எப்பொழுதுமே அவர் என்ன சொல்றார், மனதுக்கு ஒரு அறிவு, மனது அவருடைய மனதுக்கு மட்டும் இல்லை, நமக்கெல்லாம் அவர் அறிவுரை தருகிறார். என்ன அறிவுரை தருகிறார்? ஹரிநாமத்தை மறக்காதீர்கள், எப்பொழுதுமே ஹரிஸ்மரணை செய்து கொண்டிருங்கள், நீங்கள் எந்த கஷ்டத்துக்குள்ளும் ஆளாக மாட்டீர்கள், உங்களுக்கு முக்தி நிச்சயம், எதற்காகவும் நீங்கள் அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை புரந்தரதாசர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த வகையிலே அமைந்ததுதான் இந்த பாடலும். ஸோ இதுல என்ன சொல்றாரு, மணிய வேட மனவே, மனமே நீ அந்த ஹரிஸ்மரணையை மறக்காதே, எந்நேரமும் ஹரிஸ்மரணை செய்து கொண்டிரு அப்படின்றார். நமக்கும் அதுதான் உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்கள் சொல்றாரு பாருங்க. யாக யக்ஞ மாடலேக்கே யோகி யதியு ஆகலேக்கே, நீ வந்து நான் யாகம் பண்றேன் யக்ஞம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருளை செலவழித்து நேரத்தை செலவழித்து அப்புறம் அதுல வந்து தப்பு தப்பா பண்ணி இது மாதிரிலாம் பண்ணி ஏன் வந்து கஷ்டப்படுற? அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணாத, ஹரிநாமத்தை ஸ்மரணை செய், உனக்கு யாகம் பண்ணிய புண்ணியம் கிடைக்கும், யக்ஞம் பண்ணிய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றாரு. யோகி யதியு ஆகலாக்கே, நான் பெரிய யோகியாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தபதபங்கள் செய்கிறது, ஜபதபங்கள் செய்கிறது, நான் எதியாக போறேன் என்று சன்னியாசம் எடுத்துக்கொண்டு செல்வது, இதெல்லாம் என்னத்துக்கு ஏன்பா கஷ்டப்படுற அவ்வளோ? அது நீ என்ன பண்ணாலும் எதுக்காக பண்ற? நீ யாக யக்ஞம் எதுக்காக பண்ற? யோகியாக ஏன் மாறுகிறாய்? எதியாக கடைசியில் எய்ம் என்ன? முக்தியை அடைவதுதான், அந்த இறைவனிடத்திலே சேர்வது, அந்த வைகுந்தத்தை அடைவது, அங்க போய் நித்தியானந்தத்திலே இருப்பது. நீ அதுக்கெல்லாம் இவ்வளவு கஷ்டம் ஏன் பண்ற? சிம்பிள் வழி இருக்கே, அந்த ஹரிநாம ஸ்மரணையை செய் போதும் அப்படின்றாரு. அதான் சொல்றாரு. நாகசயன நாரத வந்தியன கூகி பஜனை மாடும், அவ்வளவுதான். அந்த நாகசயனன் இருக்கிறான் இல்லையா, சேஷசயனாக இருக்கிறானுடைய நாரதனால் துதிக்கப்படுகின்ற என்னுடைய அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனை கூவி பஜனை பண்ணு போதும். நீ இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் இல்ல, அவனை நினைத்து நாம சங்கீர்த்தனங்கள் பாடி பஜனை, சிம்பிள் வே இது. யாகம் பண்றதுக்கு அவரை கூப்பிடணும், இவரை கூப்பிடணும், பொருள் செலவழிக்கணும், அதை பற்றிய நாலேஜ் வேணும், அதை கரெக்டா பண்ணணும், தப்பா பண்ணீங்கன்னா அது பலன் கிடைக்காது. யோகி ஆகணும்னா தவம் செய்யணும், அதை பண்ணணும், கஷ்டப்படணும், எத்தின்னா அதுக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் எதுவுமே படாதப்பா. நீ நாமஸ்மரணை பண்ணு, அந்த ஹரிநாம சங்கீர்த்தனங்களை பாடு, உன்னுடைய கர்வத்தை எல்லாம் விட்டு கூவி அழைத்து அந்த ஹரிநாம சங்கத்தை நீ செய்தாயானால் உனக்கு முக்தி நிச்சயம், வேற அதெல்லாம் எதுக்கும் கஷ்டப்படாதே அப்படின்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம்.
அடுத்த சரணத்தை பார்ப்போம். சதி சுதரு ஹிதரு ಎಂದು மதியு கெட்டு கெடலு பேட. எனக்கு மனைவி மக்கள் இவர்கள் தான் முக்கியம், இவர்கள் தான் என்னுடன் கடைசி வரை வருவார்கள் அப்படின்னு நினைச்சு நீ என்ன பண்ற, மதி கெட்டு அலையாத. வேணும், மனைவி மக்கள் வேணும், இந்த சம்சாரம் என்பது உண்டு, இதுவும் ஒரு விதமான பக்தி மார்க்கம் தான். ஆனா அதை அப்படின்னு இல்லாம அந்த சம்சாரத்திலே இருக்கும் பொழுது நீ ஹரிஸ்மரணையை விடாதே அப்படின்றார். ஏன்னா நீ சம்சார சாகரத்திலே மூழ்கி உழன்று கொண்டிருக்கும் பொழுது, சம்சாரத்திலே இருக்கும் பொழுது உனக்கு நிறைய கடமைகள் இருக்கும். அந்த நேரத்தில் நீ போய் யாகம் பண்ணு, யக்ஞம் பண்ணு, தவம் பண்ணு அப்படின்னாலாம் முடியாது. அதனால இந்த மாதிரி நீ உழண்டு கொண்டிருக்கிற நேரத்திலே உனக்கு என்ன ஈஸியான வழி, அந்த ஹரிநாம ஸ்மரணை தான், அதை செய் அப்படின்னு சொல்றாரு. கதியு தப்பி ಹೋಗುವಾಗ சதி சுதரு பருவரேனோ. நாம் எல்லாம் முடிஞ்சு கடைசியில போகும்போது நம்ம கூட வருவாங்கன்னு நினைக்கிறியா? பண்ணணும், உன்னுடைய கடமை, உன்னுடைய மனைவியும் மக்களையும் பார்த்து கொண்டு வேண்டும் உன்னோட கடமை. ஆனா அது மட்டுமே கிடையாது, ஹரிநாமமும் செய்ய வேண்டும். அதுதான் வந்து உன் கூட வரும். நீ மேலுலகம் செல்லும் பொழுது உன் கூட வருவது எது? அந்த ஹரிநாம ஸ்மரணை மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் யாரும் வர முடியாது, எல்லாம் அங்கங்க நின்றுடுவாங்க, அவ்வளவுதான். இப்ப பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். பந்த பகடையாடி நீனு வியர்த்த கால களைய பேடா. நிறைய பேர் அந்த ஆக்சுவலி இந்த நார்த் கர்நாடகா சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சீட் ஆடுறது, பந்தயம் வச்சு விளையாடுறதெல்லாம் ஜாஸ்தி. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ அது மாதிரி என்ன சொல்றாரு பாருங்க இவரு, பந்தயம் வைத்து என்ன பகடை ஆடி, பகடை ஆடினா நம்ம இது ஆடுறோம் இல்லையா, சூது ஆடுவோம் இல்லையா, தர்மானெல்லாம் ஆடினார் இல்லையா, பகடை ஆடினால அதெல்லாம் ஆடி நீ வேர்த்தவா காலம் கழிக்காதே. இப்ப நம்மளுக்கு சொல்லணும்னா மொபைலை பார்த்துக்கிட்டு, ஃபேஸ்புக்கை பார்த்துக்கிட்டு, ரீல்ஸை பார்த்துக்கிட்டு வேர்த்தமாக காலத்தை கழிக்காதே. என்ன பண்ண அந்த நேரத்துல ஹரிஸ்மரணை செய், அது உனக்கு கடைசி காலத்துல உன்னுடன் வரும். அந்தகன தூதரிಗೆ லேச கருணவில்லவையா. அந்த அந்தகன் இருக்கிறான் இல்லையா, யாரு அந்த யமதர்மராஜனுடைய தூதர்கள் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு கொஞ்சம், அவர்கிட்ட கொஞ்சம் கூட கருணையே கிடையாது. வருவாங்க, உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க யமலோகத்துக்கு, அவ்வளவுதான். அதே நீ ஹரிஸ்மரணையை பண்ணி கொண்டிருந்தால் உனக்கு ஹரிதூதர்கள் வருவார்கள், நீ வைகுண்டத்திற்கு செல்வாய் அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். சாது சஜ்ஜன சங்கவ மாடி வேத சாஸ்திரவன ஓதுனி மோದದಿಂದಲಿ ವೇದಗಮ್ಯನ பாத பங்கஜ தியானிசோ. என்ன சொல்றாரு, நீங்க யாருடன் நட்பு செய்ய வேண்டும்? சஜ்ஜனர்களுடன், நல்ல மனிதர்களுடன், அவர்களுடன் நீ நட்பு செய்ய வேண்டும். அவர்களுடைய ஒரு சேர்க்கை இருக்க வேண்டும், அவருடைய சங்கம் இருக்க வேண்டும். அது போல செய்து சாஸ்திரோத்தமாக நீ வேதங்களை எல்லாம் ஓதிக்கொண்டிருந்தால் உனக்கு நல்லதே நடக்கும். அது இல்லாம என்ன பண்ணணும்? மோದದಿಂದಲಿ ವೇದ ಗಮ್ಯನ ಪಾದ பங்கஜ ஜானிசோ. அந்த வேத கம்யன் இருக்கிறான் இல்லையா, என்னுடைய ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய பாதங்களை நீ எப்பொழுதுமே தியானித்துக் கொண்டிரு. எப்படி? மோದದಿಂದಲಿ, ஏதோ கடமைக்காக பண்ணாத. சில பேர் பண்ணுவான் இல்லையா, பண்ண சொல்லியிருக்காங்க, பண்ணா மோட்சமாமே பண்றேன், சார்த்தம் பண்ணா நல்லதாம சார்த்தம் பண்ண சொல்லியிருக்காங்களே, ஏதோ சார்த்தம் பண்றது நானும் பண்றேன் அப்படின்னு கடமைக்காக செய்யக்கூடாது. மோದದಿಂದಲಿ சந்தோஷத்துடன் அந்த தியானத்தை நீ செய்தாயானால் நிச்சயமாக உனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ மானுஷ ஜென்ம, அடுத்த சரணத்துக்கு போவோம். மானுஷ ஜென்ம துர்லபவிது ಮಾಧವನ ಕೃಪೆಯಲ್ಲಿ ಬಂದಿದೆ, ಅರಿದರಿದು மானிடராய் பிழப்பரரிதுன்றாரு. அதே மாதிரி தானே நம்ம கனகதாஸ் சொல்றாரு, எத்தனையோ கோடி ஜென்மங்கள் எடுத்து வந்தோம், அதுல இப்ப மனுஷனா இருக்கேன் அப்படின்றாரு. அது மாதிரி இந்த மானிட ஜென்மம் இருக்கிறது இல்ல, இது கிடைப்பதுங்கிறது மிக அரிது. அந்த மாதிரி ஒரு மானிட ஜென்மம் உனக்கு எதனால கிடைச்சிருக்கு? மாதவன கிருப்பையலி பந்திதே. அந்த மாதவன் இருக்கிறானுடைய ஸ்ரீஹரி, அவனுடைய ஒரு கிருபையினாலே, அவனுடைய கருணையினாலே உனக்கு இப்போ மானிட ஜென்மம் கிடைத்திருக்கிறது. நீ என்ன பண்ணணும்? பண்ணக்கூடாது. ಹೀನ ಜನರ ಕೂಡಿ ನೀನು ಹಾನಿ ಮಾಡಿಕೊಳ್ಳಲು ಬೇಡ. கெட்ட மனிதர்களுடன், கீழ்த்தரமான மனிதர்களுடன் நீ சங்கம் வைத்துக் கொண்டு அதை பாழாக்கி கொள்ளாதே. இது நல்ல சந்தர்ப்பம். உங்களுக்கு மானிட ஜென்மம் கிடைக்கிறதே பெரிய ஒரு விஷயம். இந்த நேரத்தில் நீ என்ன பண்ணணும்? ஹரிநாம ஸ்மரணை பண்ணணும், ஹரிபஜனை செய்து முக்தியை தேட வேண்டும். அதை விட்டுட்டு கீழ்த்தரமான மனிதர்களுடன் சேர்ந்து கொண்டு அதை பாழெடுத்துக் கொள்ளாதே. எப்பவுமே சத் சங்கம் வைத்துக்கொள், நல்ல ஜனரின் சங்கத்தை வைத்துக்கொள் அப்படின்றார். அதாவது ஹரிநாமத்தினுடைய மகிமைகளை சொல்லிக் கொண்டு வருகிறார், நமக்கு அறிவுரை தருகிறார். சோ அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ஹரிஸ்மரணே மாத்திரದಿಂದ கோர துரிதவெல்ல நாஷா. அடிச்சு சொல்றாரு. தான் கடைசி ஸ்டான்ஸா. புரந்தரதாசர் அவருடைய அங்கிதமான புரந்தர விடலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். அங்க என்ன சொல்றாரு பாருங்க, அடிச்சு சொல்றார், கன்க்ளூட் பண்றாரு. ஹரிஸ்மரண மாத்திரದಿಂದ கோர துரிதவெல்ல நாஷா. இந்த கெட்ட கஷ்டங்கள்லாம் இருக்கிறது இல்லையா, இதை எப்படி நாசமடையும், எப்பொழுது நாசமடையும்? ஹரிஸ்மரணை மாத்திரது, இந்த ஹரிஸ்மரணை செய்வதால் மட்டுமே உன்னுடைய கஷ்டங்களை நீ களைய முடியும், வேற எதுனாலையும் களைய முடியாதுன்னு கன்க்ளூட் பண்றாரு. பரம புருஷா ஸ்ரீ புரந்தர விட்டலனா நாம பஜனை மாடு. நீ கண்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, யாகம் பண்றேன் எத்தனை அதெல்லாம் பண்ணாத. அந்த பரமபுருஷனான அந்த என்னுடைய இஷ்டதெய்வமான ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய நாம பஜனையை நீ செய்து கொண்டிரு. அது ஒன்று மட்டும்தான் உன்னை இந்த உலகத்தில் உள்ள கஷ்டங்களிலிருந்து விலக்கி வைக்கும். அந்த யமதூதர்கள் உன்னிடம் வராமல் செய்யும், உன்னை அந்த வைகுண்டத்திற்கு கூட்டிச் செல்லும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அருமையான பாடலை முடிக்கிறார். நாமும் இந்த ஒரு வைராகிய பாடலை இந்த மால்யபக்ஷ சமயத்திலே பாடி அந்த ஸ்ரீஹரியின் அருளுக்கு பாத்திரமாவோம் என்று கூறி என்னுடைய எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.